கோவை ஆர்.டி.ஓ. சோதனை சாவடிகளில் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் அதிரடி சோதனை. கணக்கில் வராத பணம் 2,13,640 பறிமுதல், 4 பேரிடம் விசாரணை. கோவை கந்தே கவுண்டன் சாவடி மற்றும் பொள்ளாச்சி கோபாலபுரம் ஆகிய இரு போக்குவரத்து துறை ஆர்.டி.ஓ. சோதனை சாவடிகளில் இன்று அதிகாலை லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு துறை காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் கணக்கில் வராத பணம் 2,13,640 பறிமுதல் செய்து அங்கு பணியில் இருந்த ஊழியர்களிடம் விசாரணை செய்யப்பட்டது. இந்த சோதனையின் போது கந்தே கவுண்டன் சோதனை சாவடியில் 1,47,560 பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் 1 லட்சம் சேமிப்பு அறையில் இருந்த பிரிண்டருக்குள் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. மேஜைகளில் ரூபாய் 17,060 இருந்தது. மேலும் அங்கிருந்த ரேக்குகளில் 30,500 கணக்கில் வராத பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அங்கு பணியில் இருந்த சதீஷ் ஜெயச்சந்திரன் மற்றும் உதவியாளர் லோகநாதன் ஆகிய இருவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பொள்ளாச்சி கோபாலபுரம் சோதனை சாவடியில் ரூபாய் 66,080 பறிமுதல் செய்து அங்கு பணியில் இருந்த தமிழ்ச்செல்வி மற்றும் சிவகுரு ஆகியோருடன் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் போக்குவரத்து துறை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் அங்கு 4 பேரிடம் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.